இன்னைக்கு நம்ம எதுக்காண்டி வந்திருக்கோம்னா, சென்னையில அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு மாணவி ஒரு அநீதி நடந்திருக்கு. சென்னையில விடுங்க, திருநெல்வேலியில என்ன நடந்துகிட்டு இருக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்க கேட்டுக்காங்க. நம்ம பழையப்பேட்டை பக்கத்துல ராணி அண்ணா கல்லூரின்னு ஒரு கல்லூரி உண்டு. அந்த கல்லூரியில ஒரு நாலு மாசம், இப்போ சமீப நாலு மாசத்துக்கு முன்னாடி சனி ஞாயிறு ரெண்டு நாள் லீவு. திங்கக்கிழமை கல்லூரிக்கு போகும்போது ரெண்டாவது மாடியில சுவிட்ச் போர்டுல இருந்து ரத்தம், அப்படியே டேபிள் கீழே ரத்தம், கீழே பேப்பர் கிடக்கு, துணி வச்சு தொடச்சிருக்கு. அப்படியே ரத்தம் வெளியே போய் அப்படியே கீழே படியில இறங்கி கீழே போய் குப்பை தொட்டியில போய் முடியுது. குப்பை தொட்டியில பார்த்தோம்னா அங்க பேப்பர் எல்லாம் கிடக்கு, ரத்தத்தை தொடச்சு பேப்பர் கிடக்கு, அங்க ரத்தம் சொட்டு சொட்டா கிடக்கு. இப்ப அதை என்ன செஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கீங்க?
கழுவி
ஒண்ணுமே செய்யல. பிள்ளைகளை எல்லாம் போல கூப்பிட்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க, யாரும் வெளியே நியூஸ் வெளியே நியூஸ் கசிஞ்சிடக்கூடாது, மீறி யாராட்டு பேசுனீங்கன்னா உங்க சர்டிபிகேட் எல்லாம் இங்க இருக்கு, ரீமார்க் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி பேசி முடிச்சு உட்கார வச்சிருக்காங்க.
வாயை திறக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
ஒரு சொட்டு கூட வெளியே கிடையாது. அன்னைக்கு கிளாஸே கிடையாது. அவ்வளவு வரையும் நம்மளை உட்கார வச்சிருக்காங்களா? இந்த மாதிரி கல்லூரி உள்ள உட்கார வச்சுட்டாங்க. படிக்க வேண்டாம், கிளாஸ் வேண்டாம், ஒண்ணும் கிடையாது. அப்படியே நிப்பாட்டி இதை கோழி பிடிக்கும் மாதிரி அமுக்கி இதை நிப்பாட்டி விடணும், இல்லைன்னா போச்சு அப்படின்னு சொல்லி நிப்பாட்டி வச்சுட்டு என்னெல்லாமோ பேசுறாங்க. பேசி முடிச்சு உங்க கல்லூரி நிர்வாகமே மைக்ல அனௌன்ஸ் பண்ணிடுறாங்க, இதை பத்தி யாரும் பேசக்கூடாது, நாங்க என்ன காரணம்னு கண்டுபிடிச்சிட்டோம். பக்கத்துல வந்து பில்டிங் வேலை நடக்கு, அந்த கொத்தனார் வேலை பார்க்க பையன் வந்து கையில புண்ணு இருந்திருக்கு, அவன் கெட்டு போட்டிருக்கான். இங்க வந்து காத்து சீட்லான் இருக்காங்க கிளாஸ்ல வந்து. அப்போ நைட்டு போல காத்தாடி போடும்போது அந்த ஃபேன்ல ரத்த கரைப்பட்டிருக்கு, அப்படியே வெளியே போயிருக்கான், கீழே சொட்டு சொட்டா ரத்தம் வந்திருக்கு. இதை எல்லாரும் நம்பிட்டாங்க.
திரைக்கதை வசனம்.
அங்க என்ன நடந்துன்னு இது வரைக்கும் தெரியாது. ஆனா எங்களுக்கு எப்படி தெரியும்னா, நாங்க ஸ்லீப்பர் செல் வச்சிருக்கோம். ராணி அண்ணா காலேஜ்ல ஸ்லீப்பர் செல் வச்சிருக்கோம். இது கல்லூரியில ஒரு மாணவிக்கு நடந்திருக்கு. இதை நாங்க வெளியே பேசணும்னா எங்களுக்கு வந்து தெருமுனை கூட்டமோ ஒரு ஆர்ப்பாட்டமோ நடத்துறதுக்கு எங்களுக்கு அனுமதி தர மாட்டேங்காங்க. இது எங்களுக்குள்ளே மட்டும்தான் இருக்கு. ஒரு தெருமுனை கூட்டமோ ஏதாவது பேசினாதான் பொதுமக்களுக்கு தெரியும், இந்த அரசாங்கத்தோடைய லட்சணம் கிழிக்கப்படும். இது ஒரு கதை. ரெண்டாவது, இப்போ ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி நம்ம சாப்டர் ஸ்கூல் இருக்குல்ல, சாப்டர் ஸ்கூல்ல இன்டர்வல் நேரம் பசங்க ஓடி போய் ஒரு டீச்சரை தள்ளி விட்டுருந்தாங்க. டீச்சருக்கு மண்டை பொழந்துட்டு உடனே நேரம் டீச்சரை ஆஸ்பத்திரி கூட்டு போறாங்க. இல்ல ஹெச்எம் வராரு, ஹெச்எம் விசாரிக்காரு எதுக்கு ஏதுன்ட்டு. என் பசங்க இந்த மாதிரி தள்ளி விட்டாங்க, எந்த பையன் தள்ளி விட்டான்னு பிடிச்சி வந்துருந்தாங்க. பிடிச்சி வந்து கேட்கும் போது தான் தெரியுது, அங்க ரெண்டு டீமுக்கு இடையில சண்டை. ரெண்டு டீமுக்கு சண்டை. எத்தனாப்பு? ஆறாப்பு பசங்க, ஏழாப்பு பசங்க, எட்டாப்பு பசங்க, ஒன்பதாப்பு பசங்க வரைக்கும் ரெண்டு டீமா சேர்ந்துக்கிட்டாங்க. இது ஒரு சமுதாயம், அது ஒரு சமுதாயம். எத்தனை மாசமா? ஒரு மாசமா சண்டை நடந்துகிட்டு இருக்கு சாப்டர் ஸ்கூல்ல. ஒரு டீச்சர் கீழே விழுந்தனால தான் அந்த ஹெட்மாஸ்டருக்கே தெரிய வருது. அங்க போய் விசாரிச்சு யாரான்னு போய் பார்த்தா அவன் கிளாஸ்ல மண்டைய பொளந்து முடி அப்படி மூடி வச்சுட்டு உட்கார்ந்துருக்கான். டீச்சருக்கு அடிபட்டதை விட அதிகமா அந்த பையனுக்கு அடிபட்டு மண்டையை பொளந்து பொத்திட்டு உட்கார்ந்துருக்கான். ஐயோ, எவ்வளவு வெறி, எவ்வளவு வஞ்சனை இருக்கும் அந்த சின்ன பையன் மனசுல. இப்ப நான் பெரிய பையன், என்னைய வந்து ஒருத்தன் தண்ணி அடிக்க விட்டோம்னா போக மாட்டேன், ஜாதி ரீதியா உணர்வை தூண்டி விட்டோம்னா போக மாட்டேன், ஓரளவு தெளிவறிஞ்சிட்டோம்னா நம்ம மாற மாட்டோம். பச்சை பிள்ளையோட மனசுலயே இங்க இருந்து நெஞ்ச வச்சு அனுப்பி விடுதான். ஸ்கூலை முடிச்சுட்டு வெளியே வரும்போது இவன் ஒரு அயோக்கியனா தான் வெளியே வரணும், இவனுக்கு வந்து அரசியல்னா என்னன்னு புரியக்கூடாது, அவன் ஜாதி வெறியில மத வெறியில ஒரு பாலியல் இச்சைக்குள்ளான மனுஷனா தான் வெளியே வரணும்னு சொல்லி அங்கேயே தயார் பண்ணி அனுப்பி விடுதாங்க அந்த அரசாங்கம்.
இதை நாம தெருமுனை கூட்டம் போட்டு தெருமுனை கூட்டம் போட்டோமோ இல்லைன்னா ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினோமோ பொதுமக்களுக்கு தெரிஞ்சு போயிடும். மூணு மாசம் ஆயிட்டு நாங்க ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்கு அனுமதி கேட்டு, எதுக்கு ஆர்ப்பாட்டம் நடத்தினோம்? தாமிரபரணி ஆறுல கழிவு கலக்கு, இதை கண்டிச்சு நாங்க ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தணும் நடத்துது. நாங்க என்ன மானா சூழ்நிலை பேசுற போது நான் இப்ப கூட வந்தாச்சு, முதலமைச்சரை பச்சை பச்சையாவே பேசிட்டு போறோம், ஒண்ணும் பேச போறது கிடையாது. அனுமதி கொடுக்க மாட்டேங்குது இந்த காவல்துறை. இப்ப என்னன்னா இவ்வளவு பேரும் நம்ம ஒரு ஒரு வாரம் பிளான் பண்ணி கூடல, ஒரு மணி நேரம் தான். ஒரு மணி நேரத்துல ஒரு ஐம்பது பேர் ஐம்பது பேருக்கு மேல கூடியிருக்கு. இப்ப அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை நாங்க வீட்டுல போய் தூங்குவோமா? தூங்க மாட்டோம். இது பழகி கொடுத்துட்டா அனுமதி கேட்போம் உன்ட்ட மரியாதையா, நீ மதிக்கல எங்களை, சரி காவல்துறை நம்ம மதிப்போம்னு நினைச்சு நாங்க மதிச்சு வீட்டுல போய் உட்கார்ந்தாச்சு. இப்ப நீங்க பழகி விட்டுட்டீங்க, அனுமதி இல்லாட்டாலும் நான் பண்ணலாம், பொதுமக்களுக்கு தெரியப்படுத்தலாம், ஆமா உங்களை கூட்டு வருவோம். நீங்க தனித்தனியா இருந்தீங்கன்னா கலந்தாய்வு போட மாட்டீங்க, ஒருமே பேசி கட்சியை வளர்க்க என்ன வழின்னு நீங்க செய்ய மாட்டீங்க. நாங்க உங்க கட்சியை வளர்க்க காவல்துறையால முடிஞ்ச ஒரு ஏற்பாடு நாங்க பண்ணோமா அப்படின்னு பண்றீங்க. அடுத்த வாரம் கண்டிப்பா ஐம்பது பேர் இருக்கு, நாங்க நூறு பேரு, அடுத்த வாரம் இருநூறு பேரு, அடுத்த வாரம் முந்நூறு பேரு, வார வாரம் இனிமே கைதுதான். மண்டபத்தை நீங்க ரெடி பண்ணி வச்சுக்காங்க ஐயா, மண்டபத்தை ரெடி பண்ணி வச்சுக்காங்க. நாங்க வந்து
சேரு பத்தல.
ஆமா, சேர் அழுக்கா இருக்கு, உணவு ரெடி பண்ணிருங்க. நாங்க இனிமே காலையிலே வந்துருவோம். மதிய உணவு ரெடி பண்ணிருங்க, தேநீர் வசதி ரெடி பண்ணிருங்க. காவல்துறையை நாங்க எந்த விதமா மாட்டோம், உங்களை இழிவா பேச மாட்டோம். எங்களுக்கு இந்த உதவி ஒரு உதவியை செஞ்சு கொடுத்துங்க, இல்லைன்னா அனுமதி கொடுத்து நீங்க பேசாம ஓரத்துல வேடிக்கை பாருங்க. அந்த கோர்ட்டு வாசல் ஒருத்தனை வெட்டும் போது எப்படி வேடிக்கை பார்த்தீங்களோ, நாங்க வெட்டால மாட்டோம். ஒரு வாரம் வந்து வேடிக்கை பாருங்க.
எப்படி அக்யூஸ்டுக்கு துணை போறீங்களோ அதே மாதிரி நல்லவங்களுக்கும் கொஞ்சம் துணை போங்க. அவ்வளவுதான்.
ஆமா, கொஞ்சம் துணை போங்க. எங்க கட்சி வந்து இப்ப இருபத்தி ஆறு வந்துட்டு ஒரு படம் பார்க்க போனா கூட படம் பஸ்ல இருந்து போர் அடிச்சுட்டே போவோம், இன்டர்வலுக்கு அப்புறம் நல்லா போவோம். அதே மாதிரிதான் நாங்க சின்ன சின்ன இடமா போட்டு உறுப்பினர் சேர்க்கை உறுப்பினர் சேர்க்கை அது இது நீங்க கைது பண்ணி அப்படியே போய் போய் படம் இன்டர்வலை தாண்டிட்டு இனிமே ஃபைட் சீன்லாம் வச்சாதான் படம் பார்க்க கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா இருக்கும். இருபத்தி ஆறுல நாங்க ஜெயிக்கணும்னா கொஞ்சம் இதே மாதிரி நடக்கணும். சீமானை நீங்க உள்ள தள்ளணும், எங்களை உள்ள தள்ளணும், எங்க நாலு பேர் மண்டை உடையணும், அங்க திமுக நூறு பேர் அடிபட்டு ஆத்துல மிதக்கணும், இதே மாதிரி நிறைய நடக்கணும். உள்ள போனா அப்பதான் எங்க ஆட்சி மலரும். ஆட்சி மலர்ந்த உடனே உங்களை இந்த மாதிரிலாம் நாங்க செய்ய மாட்டோம். வச்சி வசமா நானும் கொலை வெறி கொண்டு இருக்கேன், யாரு பேச்சையும் கேட்க மாட்டேன். ஆமா, திருநெல்வேலிக்கு கருப்பு சிவப்புங்க கலரே வர விட மாட்டோம் ஒன்னா. இது வந்து நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் சரி, எங்க காவல்துறை எங்க கட்டுப்பாட்டுல இருக்கும். கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க போலீஸ் கேஸ் போட்டு உள்ள தள்ளுன்னு சொல்லுவோம், அவன் தள்ளுவான். ஆமா, இது வரைக்கும் காவல்துறை என்னங்க, ஆமா இப்ப என்கிட்ட கேட்டாங்க.
அது அவங்களுக்கு பழக்கமான விஷயம் தான். அது அவங்களுக்கு பழக்கமான விஷயம்.
இந்த இனிதாக்கா கூட சாரி கேட்கும்போது நான் சாரிலாம் சொல்ல மாட்டேன், தமிழான போட்டு போராட்டப்பா அப்படின்னாங்க. பிப்ரவரி மாசம் பதினெட்டாம் தேதி வாய்தா போட்டிருக்காங்க கேண்டாசிரியா உடைக்கிறதுக்கு. இந்த கேஸுக்கு ஒரு நாள் போடுவாங்க, அவ்வளவு பேரும் போட மாட்டாங்க. முக்கியமா யாரு நிக்கா, முன்னாடி யார் நின்னா, கோஷம் யார் போட்டா, ஏன்னா காவல்துறை அப்படி அடுத்து அவங்க மேல ஒரு பத்து பேர் மேல மட்டும் கேஸ் போட்டுருவாங்க. ஏன்னா ஐம்பது பேர் மேல கேஸ் போட்டா கேஸ் நிக்காது, ஒரு பத்து பேரும் அஞ்சு பேர் மேல கேஸ் போட்டுருவாங்க. இதே மாதிரி நாங்க கேஸ் கேஸ்ன்னு அலைஞ்சிக்கிட்டே இருக்கணும். இது எங்க வேலையே கிடையாது. இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். இருபத்தி ஆறோட முற்றுப்புள்ளி முடிஞ்சது. இதுக்கப்புறம் நாங்க எங்களுடைய ஆட்டத்தை காட்ட வேண்டியது இருக்கு. இந்த இருபத்தி ஆறுல காட்ட வேண்டியதுக்கு ஆமா, இருபத்தி ஆறுல நம்ம இந்த அஞ்சு தொகுதியில ஒண்ணு கிடையாது, அஞ்சு தொகுதியுமே ஜெயிச்சு காட்டினது நம்ம ஊரு, நம்ம மண்ணு, நம்ம நாயா பையன் அலைஞ்சிருக்கோம், நாயா பையன் அலைஞ்சிருக்கோம். ஒவ்வொரு தெருவுலையும் நம்ம கால் தடம் பதிச்சிருக்கு. ஒவ்வொரு ஊர் பிரச்சனைக்கும், என் ஊர் பிரச்சனை இல்லை, எந்த ஊர்ல ஒரு முக்கியமான பிரச்சனை இருக்கோ நம்ம போய் மனு கொடுத்துருக்கு. நம்மளுக்கு இது தேவையா? தேவை இருக்கு. நம்ம ஊருங்க நம்ம மண்ணுங்கன்னா போய் முன்னாடி நிக்கி இந்த கழிவுகளை கொண்டு கொட்டினா அதனால என்ன பிரச்சனை, நம்மளுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை. ஆனா நம்ம மண் அங்க கெட்டு போயிடுது. அங்க ஒண்ணு சுத்தி ஊர் கிடையாது, டவுனுக்குள்ள கொண்டு கொட்டல. நம்ம போய் அங்க பிரச்சனை பண்ணோடனே மக்கள் எல்லாம் பார்த்து நாம் தமிழர் கட்சிக்காரன் ஒரு பிரச்சனை வந்து நிக்காண்டா அப்படின்னு ஓட்டு போடுறதுக்கு அது காடு. எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்குன்னு தெரியாது. மொத்த முதல்ல நாங்க தான் போய் கலெக்டர் ஆஃபீஸ்ல மனு கொடுத்தோம். எந்த கட்சிக்காரன் மனு கொடுக்கல. நாங்க தான் போய் நேர்ல போய் பார்வையிட்டோம். நாங்க தான் எங்க கையை க்ளவுஸ் கூட போடல. அன்னைக்கு மீடியாக்கு க்ளவுஸ் க்ளவுஸ் போடல. என் கையால தான் பொட்டணத்தை பிரிச்சேன். மான்சங்கர் பக்கத்துல நின்னான். ஏன்னா அது கேரளா கழிவுன்னு காமிக்கக்கூடிய நிலைமை நம்ம இருந்தோம். ஏன்னா மலிப்பி விடுவான், எங்க கழிவு இல்லைன்றுவான். பொட்டணத்தை பிரிச்சோம். பிரிச்சு அதுல அந்த பஞ்சு சலம் வேற இந்த குளுக்கோஸ் போட்டது ரத்த பாக்கெட் எல்லாம் இருந்துச்சு.
போதும் போதும் போ.
அவ்வளோத்தையும் பிரிச்சு போட்டு ஒவ்வொரு மூட்டையா பிரிக்கும் போதுதான் அந்த பேப்பர் இருந்துச்சு. இதை எடுக்க எங்களுக்கு இதா தலையெழுத்தா நாங்க போய் அங்க போய் அலையணும். எங்க மண்ணு கெட்டு போகுது, சுற்றுச்சூழல் கெட்டு போகுது. ஓட்டு உழணுங்க காட்டி நம்ம பண்ணல. நம்ம இப்படி ஒவ்வொரு நம்ம மக்களுக்காண்டி பண்ணல. மண்ணு பேசி கண்டிப்பா அடிச்சே தீரணும். நான் வேட்பாளர், நான் தான் தொகுதி செயலாளர், என் மூலியமா தான் ஜெயிச்சாங்க. அந்த சோழியே கிடையாது. நான் பதினேழாம் வார்டுல உறுப்பினர் செயலாளர் இருந்து போறேன். ஆனா நொட்டிய காலத்தாம விட மாட்டேன். நான் கோஷம் போட்டேன். ஆர்ப்பாட்டமே நம்ம நடத்தல. டீ கடையில நின்று டீ குடிச்சுக்கிட்டு இருந்தோம். டீ குடிக்க டீ குடிக்க வந்தவங்க
டீ குடிக்க டீ குடிக்க வந்தவன
டீ குடிச்சாங்க. நீ தேநீர்
டீ கடைக்கு டீ குடிக்க வந்திருக்கோம். நாங்க கத்தவும் செய்யல, கோஷமும் போடல, பேனரும் முடிக்கல, ஒண்ணும் முடிக்கல. நாங்க கட்சிக்காரங்க
திமுக கம்புட்டு பாயம்.
டீ குடிக்க வந்திருக்கோம்.
ஓடு.
திமுக காரன் வீட்டுல நைட்டு படுத்திருந்தா நாங்க கைது பண்ணுவோம். திமுக காரன் ரோட்ல கருப்பு வெள்ளை சிவப்பு வேட்டியை கட்டினாம்னா நாங்க ஃபைன் போடுவோம். ஆமா, அந்த மாதிரி இருக்கலையா அந்த ஒரு அதெல்லாம் சொல்ல மாட்டான். அந்த அளவு மண்டை ஏன் இருக்கு. எங்க அண்ணன் சீமானே சொன்னாலும் சொல்லலாம், நான் தெரியாம விட மாட்டேன், பழி பழி வாங்க விட மாட்டேன்.
துண்டு போட்டா கண்டிப்பா பண்ணணும். துண்டு போட்டா தான் நம்மளே.
ஆமா, காவல்துறைக்கு நன்றி, தமிழக அரசுக்கு நன்றி. அடுத்த வாரமே நாங்க கைதாவோம்.
மண்டப செலவு இல்லாம ஃப்ரீயா நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமா,
ஏசி ஏசி வச்ச மண்டபம், ஏசி வச்ச மண்டபம்.
எல்லாருக்கும் பதிவுலாம் கிடையாது. அடுத்த ஞாயிற்றுக்கிழமை கைது இருக்கு, ஆர்ப்பாட்டம் இருக்கு. வேலையெல்லாம் முடிச்சிருங்க, வீட்டெல்லாம் சொல்லிட்டு வந்துருங்க.
எப்படாலும் வந்துருங்க.
தயார் தயார் தான், எல்லாருக்கும் தயார்.
சாப்பாடுலாம் உண்டும். ஆமா,
தம்பி காலைல மீட்டிங், காலையில சாயந்தரம் மீட்டிங் தான்.
மதியம் சாப்பாடு போ. ஆமா
மத்தியானம் சாப்பிட விடல பாருங்க. அண்ணன் பசி, தண்ணி, தூக்கம் எல்லாத்தையும் அண்ணன் மறக்க சொல்லியிருக்காரு.
ஆமா, ரொம்ப நன்றி.
இருபத்தாறு வரைக்கும் எல்லாத்தையும் மறந்து இதே போல.